சற்று முன் ராஜ்பவனை காலி செய்த ஆளுநர் ரவி, புதிய ஆளுநர் ரெடி, கொண்டாட்டத்தில் திமுகவினர். அதாவது தமிழக ஆளுநராக ஆர் என் ரவி பதவியேற்று ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் முடிவடைந்து விட்டது. இதனையடுத்துதான் தமிழக ஆளுநரின் பதவி காலத்தை நீட்டித்தோ அல்லது புதிய ஆளுநர் நியமிக்கப்படும் வரை அவரே ஆளுநராக நீடிப்பார் என்றோ குடியரசுத் தலைவர் இதுவரை எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை. அந்த வகையில் அடுத்த ஆளுநர் நியமிக்கப்படும் வரை பதவியில் தொடர குடியரசுத் தலைவர் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்துள்ளாரா? இல்லாவிட்டால் பதவிக்காலம் முடிவடையும் காலத்திற்கு பிறகு நீங்கள் எந்த தகுதியின் கீழ் ஆளுநர் பதவியில் தொடர்கிறீர்கள்? நீங்கள் ஆளுநராக இருந்து விலகிய பிறகும் நீங்கள் ஆளுநர் பதவியில் நீடிப்பது சட்டவிரோதமா இல்லையா? அப்படியானால் நீங்கள் எப்போது ராஜ்பவன் வளாகத்தை காலி செய்வீர்கள் என்று பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பதவிக்காலம் முடிந்த பிறகும் எந்த தகுதியின் அடிப்படையில் ஆளுநராக ஆர் என் ரவி நீடிக்கிறார் என்று மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசாமி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏனென்றால் நாகாலாந்து ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட ஆர் என் ரவி இரண்டு ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டின் ஆளுநராக மாற்றப்பட்டார். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள் என்ற நிலையில் நாகாலாந்து, தமிழ்நாடு ஆகிய இரண்டு மாநிலங்களில் ஆளுநராக பணியாற்றிய ஆர் என் ரவி அந்த ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டார். ஆனாலும் அவரே இன்னும் தமிழ்நாட்டின் ஆளுநராக தொடர்கிறார். அதேபோல் தமிழ்நாடு ஆளுநராக ஆர் என் ரவி பதவியேற்றது முதல் தமிழக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே முரண்பாடுகளும் மோதல் போக்கும் நிலவி வருகிறது. ஒரு கட்டத்தில் ஆளுநரை நேரடியாக தாக்கி பேசும் அளவிற்கு அது வளர்ந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காத ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடியது. ஆளுநர் ரவியோ திராவிடம் குறித்தும் சனாதனம் பற்றியும் திருவள்ளுவர் தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பேசுவதையே வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில்தான் அவருடைய ஆளுநர் பதவிக்காலம் முடிவடைந்துள்ளது. ஆனால் இன்னும் ராஜ்பவனை விட்டு கிளம்பாத ஆர் என் ரவி குடியரசுத் தலைவர் எந்த உத்தரவையும் பிறப்பிக்காத நிலையில் அவரே ஆளுநராக தொடர்ந்து வருகிறார். தமிழ்நாடு அரசு இந்த விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரம் குறித்து ஆளுநர் மாளிகை வட்டாரங்களில் விசாரித்த போது ஆர் என் ரவியே தொடர்ந்து ஆளுநராக நீடிக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் மாளிகையை விட்டு கிளம்புவதற்கான எந்த சிறு நகர்வுகளும் தெரியவில்லை என்று தெரிவித்தனர். இதனால் திமுக ஆட்சி முடிந்து மீண்டும் தேர்தல் நடக்கவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை ஆளும் கட்சியான திமுகவிற்கு குடைச்சல் கொடுக்கும் வகையில் ஆர் என் ரவியே தமிழ்நாடு ஆளுநராக தொடர அனுமதி அளிக்க வேண்டும் என்று மத்திய பாஜக அரசு சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது.
அது மட்டுமில்லாமல் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் இருக்கும் alunar Ravi மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பதவிக்காலம் முடிந்தும் அவர் ராஜ்பவனை காலி செய்யாமல் இருப்பது குறித்தும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆளுநருக்கு எதிராக கிளம்பி இருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே alunar Ravi அவர்கள் ராஜ்பவனை காலி செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. புதிய ஆளுநரை ஜனாதிபதி தேர்வு செய்து விட்டதாகவும் இதனால் திமுகவினர் சற்று கொண்டாட்டத்தில் இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.